எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, எப்படி அன்பு கூறுவான்? தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? 1 யோவான் 4:20. அமெரிக்க தேசத்தில் 100க்கும் அதிகமான வாலிபர்களை வைத்து அடிக்கடி வன்முறையில் ஈடுபடும் ஒரு கும்பலின் தலைவர் இருந்தார். மற்றவர்களை கடுமையாக தாக்குவதிலும் அவர்கள் படும் வேதனையிலும் மகிழ்ச்சியை காண்பதுதான் இவரது விருப்பமான விளையாட்டு. இந்த முரட்டு மனிதரும் இயேசு கிறிஸ்துவின் அன்பினால் கவரப்பட்டு மனம் திரும்பினார். இவர் மனம் திரும்பின பின் ஒரு நாள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கும் போது நீக்ரோவான இவரை ஒரு வெள்ளைக்கார வாலிபன் வயிற்றிலும் முதுகிலும் பலமாக குத்திவிட்டான். ஆனால் அந்த மனம் திரும்பிய அந்த நீக்ரோ மனிதன் வலியை சகித்து கொண்டு இப்படியாக சொன்னாராம், நான் இயேசுவை நேசிக்கிறபடியினால் உன்னையும் நேசிக்கிறேன் என்று அந்த வெள்ளைக்கார வாலிபனிடம் சொன்னானாம். அவ்வளவுதான், அந்த வெள்ளைக்கார வாலிபன் வெட்கப்பட்டு சென்று விட்டானாம். பின்பு அவனே வந்து அவரிடம் ஒப்புரவானான். நீங்கள் மனம் திரும்பிய ஒரு நபரா? அப்படியானால் மற்றவர்களை மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து போக வேண்டாம். இதை குறித்து சொல்லும்போது ஒரு நபர் இவ்வாறு சொன்னாராம். அவர் ஒரு முறை ஒரு நாயை காயப்படுத்தி விட்டாராம். பின்பு அதன் மீது பரிவு கொண்டு அதற்கு முதலுதவி செய்தார். நாயோ அவரை கடித்து விட்டது. ஆனால் அவர் கோபப்படவே இல்லை. நாய் வேதனை பொறுக்க முடியாமல் தான் கடித்து விட்டதென்று அவர் உணர்ந்து கொண்டார். அப்படித்தான் உலகில் பலரும் பல சூழ்நிலைகளில் மன காயப்பட்டு மன சிதைவோடு மன வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் மன இறுக்கத்தின் காரணமாக பல தீமையான காரியங்களையும் செய்து விடுகிறார்கள். அவர்கள் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும். பரிவு காட்டினால் அவர்கள் தாங்கள் செய்கின்ற தவறை உணர்ந்து அதை விட்டுவிடுவதோடு மனம் திரும்பி ஆண்டவரிடம் கிட்டி சேரவும் வாய்ப்பு உண்டு. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு விரோதமாக ஒருவர் செயல்பட்டால் அவருக்கு பின்னால் பிசாசு இருக்கிறான் அல்லது அவருக்கு ஏதாவது ஒரு மன இறுக்கம் காணப்படும். ஆனால் நமக்கு மன்னிப்பின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவனுடைய அன்பு நம்மை மன்னித்திருக்கிறது. அதே போல நாமும் நமக்கு தீமை செய்பவர்களிடமும் தேவ அன்பையும் தேவ மன்னிப்பையும் வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். பாவ சுபாவத்தோடு பிறந்த மனிதன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது அவனது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அதே போல பாவம் மன்னிக்கப்பட்ட மனிதன் மற்றவர்களையும் மன்னிக்கும் போது தனது அன்பை வெளிப்படுத்துகிறவனாய் இருக்கிறான். நாம் எப்படி அன்பு கூற வேண்டும்? நாம் ஆண்டவரை போல பிறரை மன்னிப்பதின் மூலமாய் நாம் அன்பு செலுத்த முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் சுவாபத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாருங்க. ஆண்டவரே, நீர் எங்களிடம் எங்களை மன்னித்து எங்கள் மீது அன்பு கூறுவது போல நாங்களும் மற்றவர்களை, எங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னித்து அன்பு கூறுவதற்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட நல்ல குணத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.